ஹலோ காய்ஸ், ஐயனார் துணையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், சோழன் வந்து காயத்ரியோட பேசிட்டு காயத்ரி வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வாராங்க, தன்னுடைய வீட்டுக்கு வாராங்க. வரும்போது வந்து பாண்டி வந்து கேட்குறாங்க, என்ன சோழா எங்கே போயிட்டு வரேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியாதா நான் எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லி, நான் இவ்வளோ கவலையில் இருக்கிறேன்னு உனக்கு தெரியாதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் உனக்கு என்ன கவலை, உனக்கு மற்றவங்களை கவலைப்படுத்தி தானே பழக்கம், நீ எப்போவாவது வந்து கவலைப்பட்டிருக்கிறியா, இது என்ன புதுசாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பல்லவன் சொல்கிறாங்க, ஆமாம் இது என்ன புதுசாக இருக்குது, நீ மற்றவங்களை கவலைப்படுத்தி தானே உனக்கு பழக்கம், நீ கவலைப்பட்டதா சொல்கிறியே, அப்படி என்னதான் உனக்கு நடந்தது சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இங்கே பாரு இந்த மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காத, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, உங்களோட சப்போர்ட் இல்லாதால தான் நான் இவ்வளோ வேதனைப்பட்டுட்ருக்கிறேன்ற மாதிரி வந்து சோழன் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணணும் சொல்லு, சொன்னால் தானே தெரியுமன்ற மாதிரி வந்து பாண்டி வந்து சொல்கிறாங்க. இல்லை காயத்ரி ரொம்பவே கவலைப்பட்டுட்டா, பாவம் அந்த பொண்ணு, நான் ஒரு விளையாட்டுக்கு தான் பேசினேன், ஆனால் அந்த பொண்ணு உண்மையாகவே லவ் பண்ணுறேன்னு நினச்சிட்டது போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை இல்லை நான் வந்து ஒரு விளையாட்டுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன், நிலாக்கு என் மேலே பாசம் வரணுமன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணேன்ற மாதிரி வந்து சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களோட வீட்டுக்கு அனுப்பிட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பாண்டி கேட்குறாங்க, இங்கே பாரு அந்த பொண்ணு கொஞ்சம் வந்து உன்னை பற்றி புரிஞ்சு கொண்டதால் பேசாமல் விட்டுட்டு போயிட்டுது, இதுவே வந்து வானதி மாதிரி ஒரு பொண்ணாக இருந்தால் என்ன நிலைமை என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் என்ன இருக்குமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க சோழன். ஏன் உனக்கு தெரியாதா வானதியை பற்றி, இதுவே வானதி மாதிரி ஒரு பொண்ணாக இருந்தால் அவங்க ஊரே கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, இந்த பையன் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்கன்ற மாதிரி வந்து ஊரே கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, கொஞ்சமாவது ஜோதிச்சு பார்த்தியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அந்த பொண்ணாக இருந்தால் அந்த மாதிரியான விஷயத்தை தான் பண்ணியிருக்கும், வீட்டுக்கு முன்னால் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நின்று பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த அதனால் இனிமேல் இப்படி பண்ணாமல் இரு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரியடா இனிமேல் இந்த மாதிரி பண்ணலை, அது சரி நிலா என்ன சொன்னாங்க என்ற மாதிரி வந்து சோழன் கேட்குறாங்க. நிலா என்னத்தை சொல்லணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க பல்லவன். இங்கே பாரு நீ பேசாம இரு, நான் வந்து பாண்டியை தான் கேட்டேன்ற மாதிரி வந்து சோழன் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பாண்டி சொல்கிறாங்க, நிலாவுக்கு தானே உன்னை பற்றி நல்லாவே தெரியுமே, நீ இந்த மாதிரியான வேலைகளை அடிக்கடி பார்ப்பேன்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால் அவங்க இதை பெருசாகவே எடுத்துக்கொள்ளலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நான் என்ன பண்ணேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி அவங்கள கோவப்படுத்துகிற மாதிரியும் அவங்கள கவலைப்படுத்துகிற மாதிரியும் நீ ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்ருப்ப, ஆனால் அவங்க வந்து கோவப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு தண்டை வேலையை பார்த்துட்டே போவாங்க, கடைசியில் ஏமாற்றப்பட்டு நிற்கிறது நீ தான், இப்போ கூட ஏமாற்றப்பட்டது நிற்கிறது நீ தான் ஒழிய அவங்க இல்லைன்னு சொல்கிறேன்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் நான் தான் எப்போ பார்த்தாலுமே ஏமாற்றப்பட்டு நிற்கிறேன், நான் நிலாவோட பேசணும்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இப்போ எல்லாம் போய் பேசாத, இப்போ பேசுனா நீங்கள் பேசாமல் போய் காயத்ரியை கல்யாணம் பண்ண வேண்டியதானே, நான் டிவோர்ஸ் தானே கேட்டேன், நீங்கள் ஏன் டிவோர்ஸ் தராமல் இந்த வேலை பார்த்துட்ருக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து வேற ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டுருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து நிலா வந்து கேட்பாங்கன்னு சொல்லும்போது, ஏன் அவ்வளோத்துக்கு கோவமாக இருக்கிறாங்களா நிலான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க கோவமண்டு இல்லை, உன்னை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிட்டுது, நீ வந்து இந்த மாதிரி வந்து வேணுமெண்டே ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்ருப்ப, அதை அவங்க இங்கேருந்து பார்த்து கொண்டிருந்து கவலைப்படுறதை விட தஞ்சை வீட்டுக்கு போகலாம்னு தானே நினைப்பாங்க. யாராக இருந்தாலும் அப்படித்தானே நினைப்பாங்க, நிலா இல்லை யாராக இருந்தாலும் அப்படித்தான் நினைப்பாங்க. சோழா உனக்கு இது புரியலையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு புரியுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி உன்னை இந்த மாதிரி யாராவது கோவப்படுத்தினா நீ என்ன பண்ணுவேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன யார் இந்த மாதிரி கோவப்படுத்த போகிறாங்க? இல்லை கோவப்படுத்த மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது சோழா, மற்றவங்களை வந்து இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. இங்கே பாரு, நீ வந்து நிலாவுக்கு வந்து பாசம் வரணுன்றதுக்காக ஒன்றுமே தெரியாத ஒரு அப்பாவி பொண்ணுகிட்ட வந்து லவ் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்கிற, இதனால் அந்த பொண்ணு வந்து மனசு நொந்து போய் போயிருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிலாவுக்கும் உண்மையிலேயே உண்மையில் பாசம் இருந்திருந்தால் அந்த பொண்ணுமே வந்து கவலைப்பட்டிருக்கும் தானே, அதையெல்லாம் நீ யோசிக்க மாட்டியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரி இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டியா, இனிமேல் இந்த மாதிரி பண்ணினேன்னு சொன்னால் நிலா உண்மையிலேயே வீட்டை விட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து நிலா வந்து வாராங்க. நிலா வந்து கேட்குறாங்க, என்ன சோழா போயிட்டு வந்துட்டீங்க, எங்கே காயத்ரி என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் காயத்ரியை கல்யாணம் பண்ணுறது தானே சரி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் தானே என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கப்புறமா காயத்ரியை கல்யாணம் பண்ணா என்னன்ற மாதிரி வந்து கேட்குறீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் அவங்கள தானே லவ் பண்ணியிருக்கிறீங்க, அப்போ அவங்கள கல்யாணம் பண்ணுங்கள், நான் வந்து டிவோர்ஸ் தானே கேட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாரும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் வந்து ஆளாளுக்கு சொல்லிகிட்டு இருந்தால் நான் இந்த மாதிரி வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கணுமென்றதான் உங்களோட விருப்பமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சோழா, எங்களுக்கு உங்களை கவலைப்படுத்தணுமென்றது ஆசை இல்லை, நீங்களாவே ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, நீங்களாவே வந்து கவலைப்படுறீங்க, நீங்களாவே கோவப்படுறீங்க, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்கன்றது தான் எங்களுக்கு புரியுது இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நானாக எதுவுமா வேணுமெண்டே பண்ணலை நிலா, இங்கே வாங்க நிலா, அவங்களோட கொஞ்சம் பேசணும், நீங்கள் வந்து எனக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்களேன்னு சொன்னால் இந்த பிரச்சனையெல்லாம் தீருமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா இது புதுசாக இருக்குது, நிலா இந்த வீட்டில் தானேடா இருக்கிறாங்க, நீ எதுக்கு பேசுகிறதுக்கு டைமே கொடுக்கலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சோழன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆமாம் இந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க, நான் பேசினாலே அந்த பேச்சு ஒரு விஷயமாகவே அவங்க எடுக்கிறதில்லை, அதனால தான் நான் வேறு யார்கிட்டையாவது இதை சொல்லியாவது இவங்களுக்கு புரிய வைக்கலாம்னு பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன புரிய வைக்கணுமென்று நினைச்சிங்க அதை முதல்ல சொல்லுங்கன்ற மாதிரி வந்து நிலா சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சோழன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏங்க உங்களுக்கு உண்மையிலேயே எதுவுமே புரியலையா, அல்லது புரியாத மாதிரி நடிக்கிறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உண்மையிலேயே சோழா எனக்கு புரியலை, அதனால தான் கேட்குறேன் சொல்லுங்கன்ற மாதிரி வந்து ஒரு நக்கலாக வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போ பார்த்தாலுமே டிவோர்ஸ் எடுக்க போகிறேன் டிவோர்ஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, எனக்கு அந்த டிவோர்ஸ் எடுக்கிறதுல விருப்பமே இல்லை, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் வந்து டிவோர்ஸ் எடுக்கக்கூடாதுன்றக்காக தான் இந்த மாதிரி பண்ணிங்கன்ட்டு சொல்கிறீங்க, இப்போ வந்து எல்லாம் சரியாச்சான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க ஒன்றுமே சரியா இல்லை, நான் ஏதோ ஒரு விதத்தில் இதை சரிப்படுத்தலாம்னு நினைச்சேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாருங்கள் சோழன், ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் வந்து அந்த வாழ்க்கையில் ஒரு விருப்பம் இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு இன்னொரு பொண்ணோட வந்து பிரச்சனை பட்டுட்டு திரிகிறது, நான் பாட்டுக்கு உங்களை பிடிக்காமல் வந்து டிவோர்ஸ் எடுக்க போகிறது, இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தால் வந்து சரியே வராது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் இந்த வீட்டில் இவ்வளோ நாளும் இருந்திருக்கிறீங்க, கொஞ்சம் கூடவா என் மேலே வந்து உங்களுக்கு இரக்கம் இல்லைன்ற மாதிரி வந்து சோழன் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு உங்கள் மேலே இல்லை, எல்லார் மேலேயுமே இரக்கம் இருக்குது, பாசம் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணுற செயற்பாடுகள் எல்லாம் பயங்கர கோவத்தை வர வைக்கிற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி வந்து நிலா சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு கோவம் வந்துச்சுதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, நீங்கள் வந்து எனக்கு உங்கள் மேலே வந்து பாசம் வரும்னு நினச்சி ஏதோதோ எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் யாருக்குமே பாசம் வராதுங்க, கோவம் தான் வரும். ஏன் இந்த ஆள் இப்படி இருக்கிறாங்க, கொஞ்சமாவது அறிவில்லையான்ற மாதிரி தான் வந்து நினைக்க தோணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பல்லவன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், அண்ணி இவனுக்கு என்ன சொன்னாலுமே புரியாது, நீங்கள் புரிய வச்சு நீங்கள் தான் வந்து டயர்ட் ஆகணும் இல்லையா, அவனுக்கு எதுவுமே புரியாது. நாங்களும் இவ்வளோ நேரம் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம், இப்போ நீங்கள் வேறு வந்து சொல்லியிருக்கிறீங்க, இனியாவது உனக்கு புரியுதா இல்லையான்னு பார்ப்போம், புரியாட்டிலும் அதை பற்றி யோசித்து கவலை இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சோழன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்கே போகிறீங்க எல்லாரும், என்னோட உட்காந்துருந்து கொஞ்ச நேரமாவது பேசுங்க, ஆனால் என்ன வந்து கோவப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, அப்படி கோவப்படுத்துகிற மாதிரி பேசுனீங்கன்னு சொன்னால் நான் வந்து சாப்பிடவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ இது புது பிரச்சனை ஒன்று ஆரம்பிச்சிருக்கான்ற மாதிரி வந்து பாண்டி கேட்குறாங்க. இல்லை, ஏன் இந்த மாதிரி கதைக்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு யாருமே இந்த வீட்டில் பிரச்சனை தரையில, நீயா ஒரு பிரச்சனையை போய் உருவாக்கிட்டு வார, திரும்ப அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்கள் உனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய கிடக்கு, இப்போ கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருப்பேன், இனி பழையபடி வேற ஒரு பிரச்சனைக்கு போய் மாட்டுப்பட்டு வந்து நிற்பேன், திரும்ப வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணணும், இதுதானே டெய்லி நடக்குதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரியாக்கள் எல்லாம் இல்லை, நான் தான் உங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும்போதெல்லாம் வந்திருக்கிறேன்னு ஒழிய நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆட்கள் இல்லை. ஏதோ ஒரு பிள்ளை நடந்துட்டுதுன்றதுக்காக, ஏதோ ஒரு இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், ஏதோ ஒருத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணிட்டேன்றதுக்காக நீங்கள் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ண மாதிரி வந்து பெரிய ஆட்கள் மாதிரி வந்து நீங்கள் உங்களை நினைக்க வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பாண்டி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் எங்களை பெரிய ஆட்களாக நிற்கலையப்பா, நீயே பெரிய ஆளாக இருந்து கொள்ளு, ஆனால் வந்து இந்த மாதிரி அடிக்கடி எங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம இருந்தாலே சரி, மற்றவங்க வந்து எங்களை தான் பேசுவாங்க, என்ன இது உன்னுடைய அண்ணா தானே இப்படி இருக்கிறான், உன்னுடைய தம்பி தானே இப்படி இருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்லும்போது எங்களுக்கு தானே கவலையாக இருக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு கவலையாக தான் இருக்கும், கவலையாக இருந்தபடியாக தான் நீங்கள் எல்லோரும் வந்து நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நிலா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க பாருங்கள் சோழன், எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண தேவையில்லை, எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு எங்கே என்ன கதைக்கணுமென்று தெரியுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, இந்த கல்யாண விஷயத்தில் வந்து நீங்கள் டிவோர்ஸ் எடுக்க போகிறேன்னு கேட்குறீங்க, இவங்க எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இல்லை அவன் நீங்கள் சோழனை கல்யாணம் பண்ணி வந்துட்டீங்க, பாவம் சோழன், அவங்கள விட்டுட்டு போகாதீங்கன்னு நீங்கள் உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்களா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் டிவோர்ஸ் எடுப்ப மட்டும்லாம் கேட்டிருக்க மாட்டீங்க தானே, இனிமேல் அந்த முடிவுக்கு போக மாட்டீங்க தானே, அதையெல்லாம் அவங்க யோசிக்கலை தானே, வேணுமென்னு சொன்னால் இப்போ வேண்டாலும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்னு சொல்லும்போது வந்து பல்லவன் சொல்கிறாங்க, அதுதானே பார்த்தேன், உனக்கு இப்போ பார்த்தாலும் அந்த டிவோர்ஸ் பிரச்சனை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க பாரு சோழா, நீ பாட்டு கொஞ்சம் வேலையை பார்த்துட்ரு, அண்ணி பாட்டுக்கு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கட்டுக்கும். இப்போ உங்களுக்கு அவன் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்குதோ அப்போ நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், அது வரைக்கும் பேசாமல் இருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து இல்லை, அவங்க எப்போ பார்த்தாலும் டிவோர்ஸ் எடுப்பேன் டிவோர்ஸ் எடுப்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, என்னால் வந்து அது தாங்கவே முடியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவங்களுக்கு பிடிக்காட்டிக்கு அவங்க அப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நான் இல்லாத நேரத்துலையாவது என்னப்பா அதை என்னை பற்றி ஏதாவது ரெண்டு வசனம் அவங்களுக்கு சொல்லலாம் தானே, சோழன் நல்லவன் அவனை போல ஒரு ஆள் இல்லை என்ற மாதிரி வந்து நல்ல மாதிரி சொல்லலாம் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாங்கள் எதுக்கப்பா சொல்லணும், நீயே தானே சொல்லிகிட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது நிலா வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே வா பல்லவா, அவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய போகிறது இல்லை, எனக்கே வந்து ரொம்ப வந்து கோவம் வருது இவங்களோட பேச்சை கேட்கும்போது, தயவுசெய்து இதை பற்றி கதைக்காமல் பேச விட்டுடுங்க, பாவம் அந்த பொண்ணு காயத்ரி, அவங்கள நினச்சா தான் எனக்கு கவலையாக இருக்கும் இல்லையே, இவங்களை நினச்சி நான் கவலைப்படையிலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து சோழன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பார்த்தியா இப்போ கூட அந்த பொண்ணை பற்றி நினச்சி தான் கவலைப்படுறாங்க ஒழிய என்ன நினச்சி கவலைப்படையிலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பின்ன உன்னை நினச்சி எப்படி கவலைப்படுவாங்க, நீ தானே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு வந்திருக்கிற, அப்போ உன்னில கோவம் தான் வரும் ஒழிய கவலை வராதே, என்ன சோழா சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரியே நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தால் நானும் இந்த மாதிரியே கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டியதான்ற மாதிரி வந்து அவங்க வந்து சோகமாக வந்து வெளியில் போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.